அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்னொரு வெடிப்பு திராவக முறையை பார்ப்போம். இது வந்து ரொம்ப நிறைய வைத்தியர்கள் வந்து அனுபவபூர்வமாக மருந்துக்கு வந்து பயன்படுத்திட்டுவாங்க. இது வந்து பாஷாணம் கட்டு, கற்பம், செந்திரங்களுக்கு வந்து அடிப்படையான ஒரு திராவக முறை. இதனால் கம்பல்சரி இது வந்து நம்ம இதுக்குள்ளே வந்தாலே திராவகங்களை கையாள தெரிஞ்சுக்கணும். இது வந்து என்னென்னா வெடிப்பு பொருள் மேலே போட்டால் அரிக்கும். அதனால் வந்து இது ஒரு தகுந்த குரு முன்னாடியோ இல்லை பரம்பரை வைத்தியர்கள் கூட இருந்து சேர்ந்து பயன்பெறுங்க. ஏன்னா நானே வந்து 2-3 தடவை இறக்க தெரியாமல் வந்து பானை ஓட்ட விட்டு போய் நிறைய இடைஞ்சல் வந்திருக்கு. அப்படிலாம் போய் 3வது தடவை தான் நம்மளுக்கு நிறையா ஒரு வைத்தியர் வந்து கற்றுக் கொடுத்தாரு. அதனால் வந்து இது ஏன்னா நம்ம பொருள் வரையும் நிறைய அந்த விஷ காற்றெல்லாம் கூட இதில் மேலே போடும். அதனால் வந்து அனுபவம் இல்லாதவங்க இதை செய்ய வேண்டியதில்லை. இப்போது இதோட முறைகளை பார்ப்போம். நம்ம வாழைத்தண்டு அந்த கிழங்குல சாற்றுல காசுனா வெடியுப்பு நல்லா ஒரு 5 காசில் போட்டிங்கன்னா கடுமையாகிடும். இதோட எடை பார்த்திங்கன்னா 360 கிராம், படிகாரம் 900 கிராம், இந்துப்பு 30 கிராம், துருசு 36 கிராம், அன்னபேதி 36 கிராம், பூநீர் 36 கிராம். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து உரவு போட அரைக்கணும். நல்லா நம்ம ஒன்றுத்துக்கு ஒன்று ஒன்று ஒன்றா இடித்து நல்லா கலந்து திருப்பி திருப்பி இடிக்கணும். இப்படி ஒரு ஒன்றுத்துக்கு ஒன்று நல்லா உறவாடணும். இப்போ இதை வந்து நம்ம ஸ்டீல் வாழையில் போடணும். ஸ்டீல் வாழையில் போட்டு சிறு தீயாக எரிக்கணும். சொட்டு சொட்டாக திராவகம் இறக்கணும். நம்மளுக்கு வந்து நடுநீர் இல்லை கடைநீர் தான் தேவை. இது வந்து ரொம்ப காரத்தன்மையாக இருக்கணும். இது வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து ஒரு செம்பு தகடு எடுத்துக்கணும். நம்மளுக்கு கொஞ்சம் ரெட்டிஷாக வந்ததுன்னா ஒரு சொட்டு எடுத்து இதை விட்டு பார்த்தோம்னா தகடு வந்து ஓட்ட வேணும், இல்லை மேலே புகஞ்சி ஏழு நீள புகை வரணும். அப்போ வந்து திராவகம் வந்து நல்லா வீரியமாக இருக்குது, நல்லா அற்புதமாக இருக்குதுன்றது நம்ம அனுபவத்தில் தெரிஞ்சுக்கலாம். இந்த முறையை வந்து நம்ம ஆய்வுக்கு பரிசோதிக்கணும். அப்போ தான் நம்ம வந்து மருந்து கொண்டு போக சொல்ல வந்து இப்போ சில இடத்துல வந்து 4 புடம் 3 புடம் போடுறான்னா செந்தூரங்களை அரைக்க சொல்ல இதை வந்து சீக்கிரமாக 2 புடத்துலேயே மருந்து முடியும். அதில் உள்ள அந்த மெட்டலை கொண்டு நல்லா உயர்ந்த மாதிரி தான் மாற்றும். அப்படிலாம் நம்ம புடம் வீரியம் கம்மியாக இருக்கும். அதனால் அது வந்து பரிசோதித்து பாருங்கள். நம்மளுக்கு வந்து மேக்ஸிமம் கடை நீர் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இறக்குனதுலேருந்து இதை வந்து நம்ம ஒரு 100 ml பிடிக்கிற மாதிரி ஒரு கண்ணாடி கோப்பைக்குள்ளே போட்டு இதில் பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து ஒரு 10 கிராம் நாகத்தை போட்டுரும். நம்ம ஏற்கனவே நாகசேனின்ற மாதிரி அதை போட்டுட்டு நல்லா குலுக்கி விட்டுட்டிங்கன்னா அது நாகம் புகஞ்சி மொத்தமே கரைஞ்சி சுத்தமான நீராகிடும். இந்த நீரை வந்து நம்ம செம்பு மடிக்கிற இடத்துலையும் மற்ற செந்திரங்கள் இதுலேயே வந்து லிங்கம் கட்டுன்னு சொல்லியிருக்காரு. லிங்கத்தை வந்து நம்ம ஐயா சுரு கொடுத்தாலும் லிங்கம் கட்டிடும், லிங்கம் மெழுகாங்கன்னு சொல்லியிருக்காரு. இது மேலே வந்து நாகச்சென்னியில் சுரு கொடுத்துட்டு மேலே வந்து தங்கத்தை தகடு சுற்ற சொல்கிறாரு. நம்ம லிங்கம் மெழுகுக்கு கட்டின லிங்கத்து மேலே வந்து நம்ம நல்லா வந்து தகடு மெலிசா தகடு சுற்றி நல்லா சீல் பண்ணி மேலே வந்து வெத்தலையில் நல்லா கவசம் பண்ணி 2 படி பூமியில் வந்து புடம் போட சொல்கிறாரு. லிங்கம் வந்து உருகி மெழுகாகி இருக்கும், கட்டிடம் உள்ளே வந்து சூரியன் கலரில் இருக்குன்றாரு. அப்படி இருக்க சொல்ல வந்து அதை எடுத்து சகல வியாதிக்குமே கொடுக்கலாம், வாத முறைக்கும் போகின்றார். இது வந்து ஒரு அற்புதமான லிங்க கட்டுன்றது மாதிரி நிறைய முறைகள் நம்ம கையாண்டிருக்கோம். இது எளிய முறை தான், வாய்ப்புகளும் செய்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். சென்னையிலிருந்து Baskaran.